அனைவருக்கும் காலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு குறிப்பாக என்னுடைய காலை வணக்கம். இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, அதாவது ஸ்டெராய்டை பற்றி ஏற்கனவே நான் வந்து ஒரு ஆர்டிக்கிள், ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் சொன்னாங்க, சார் அதை பற்றி அதனோட விளைவுகள், அதோட சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னன்றதை சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ நேற்று பாருங்க, மெட்ராஸில் காசிமேடுன்ற ஒரு ஏரியாவில் ஒரு டெத் ஆயிடுச்சு. காசிமேடுனா எங்களுக்கு என்ன தெரியும்னா, நாங்கள் மதுரையிலேருந்து டிவியில் பார்க்கும்போது காசிமேட்டில் வந்து மீன் வியாபாரம், மீன்களை அள்ளி குமிச்சிருப்பாங்க, மக்கள் கிலோ கணக்கில் வாங்கிட்டு போவாங்க. அந்த காசிமேட்டில் ஒரு பாடி பில்டர் பாருங்க, அன்ஃபார்ச்சுனேட்டாக இறந்து போயிட்டாருங்க. அவங்க வீட்டிலேயே சொல்கிறாங்க, ஊசியாக போடுவார், வேணாம் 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 நான் சொன்னேன் அப்படின்னு. முதலே அதெல்லாம் தடுத்துருக்கணும். இப்போ பாருங்க, ஸ்டெராய்டு ஊசியை போட்டு டெய்லி 1 கிலோ சிக்கனு 10 முட்டை சாப்பிடுவாரு அப்படின்னாங்க. What is the use of it? What is the use of taking 1 kilo of chicken and egg? எல்லாத்தையும் சாப்பிட்டும் கடைசியில் மரணம் ஆயிட்டாரு பார்த்தீங்களா? அதான் நாங்கள் சொல்கிறோம், பாடி பில்டிங்கில் first health, next muscle. Health first, next muscle. அதாவது ஆரம்பத்தில் முதலில் ஆரோக்கியம், அடுத்ததே தசைகள். Shortcut, there is no shortcut in body building. Shortcut will cut short your life span. Life span என்ன? உங்களுடைய ஆயுள், உங்களுடைய ஆயுளை வந்து குறுக்கி விடும். எது? குறுக்கு வழி உங்கள் ஆயுளை குறுக்கி விடும். நீங்கள் வந்து ஸ்டெராய்டு இந்த மாதிரி போதைப் பொருட்கள் மூலமாக உடம்பு ஏற்றணும்னு நினச்சா உயிரோடு இருக்க முடியல. பாருங்க, 35 வயசுல இறந்துட்டாரு. அருமையான மனைவி, ஒரு பிள்ளைய வேற வச்சிருக்காரு. சடுதியில இறந்து போயிட்டாரு. ஜாண்டிஸ் வந்துச்சு, மஞ்சக்காமாலை வந்துச்சு, ஸ்டெராய்டு போட்டாரு, மஞ்சக்காமாலா இறந்தாரு. ஆளாளுக்கு அதை பத்தி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடுத்தது ஸ்டெராய்டு, இதுல என்ன ஆர்கியூமெண்ட்டு? நிறைய பேர் இப்படி ஐசிஎஃப்ல செந்தில்னு ஒருத்தர், ஐசிஎஃப்ல செந்தில்னு ஒரு பையன் யானை மாதிரி இருந்தான். 100 கிலோக்கு மேல ஹெவி வெயிட்ல போட்டிகளுக்கெல்லாம் வந்தா கம்பீரமா கையை கட்டிட்டு உட்காந்துருந்தான். ஆனா அந்த பையனால என்ன பண்ணுங்க, அவனோட உண்மையான பாடி வெயிட் வந்து இப்போ உதாரணமா நான் வந்து 180 சென்டிமீட்டர் ஹைட்டுன்னா என்னுடைய உண்மையான பாடி வெயிட் வந்து 100 எடுத்துட்டு 80 கிலோ தான். 80 கிலோ தான் நான் உண்மையான என்னுடைய பாடி வெயிட் வந்து 75லேருந்து 80 கிலோ தான் நான் இருக்கணும். பாடி பில்டராக இருக்கிறதுனால நம்ம என்னன்னா கூட ஒரு 10 கிலோ இருக்கலாம். பாடி பில்டராக இருந்துங்கன்னா கூட 10 கிலோ இருந்தால் தான் லேமேன், அதாவது சாதாரண மனிதனுக்கு நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். நம்ம கம்பீரமாக ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி, ஒரு பாடி பில்டர் மாதிரி முறுக்கா தெரியும். இப்போ என்னுடைய வெயிட்லாம் 95 கிலோ தான். நான் 80லேருந்து 90, 95. ஆனால் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். சில பேர் போட்டிக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது, போட்டி முடிஞ்சதை விட்டுற வேண்டியது, போட்டிக்கு முன்னாடி சிக்கன் கிலோ கணக்கில் சிக்கன் எடுக்க வேண்டியது, மட்டன் எடுக்க வேண்டியது, எக் எடுக்க வேண்டியது, அப்புறம் விட்டுற வேண்டியது. இப்போ இது என்ன ஆகுது? இதயம் வந்து பழுதாகி போயிடுது. இதயம் ஒரு இப்போ வந்து இந்த உங்களுக்கு வந்து உங்க பாடி வெயிட் வந்து 75-80 கிலோ தான் உடம்பு தாங்கும்னா 100 கிலோ ஏத்துனீங்கன்னு வைங்க, அது வந்து உடம்பால அதை மெயின்டைன் பண்ண முடியல. அந்த செந்தில்ன்ற ஒரு பையன் ஐசிஎஃப்ல வேலை பார்த்த பையன் கொரோனால இறந்து போயிட்டான். அவங்க ஒய்ஃபெல்லாம் வந்து ஸ்டேஜில் அழுகுறாங்க, ஐயோ வீட்டுக்காரர் ஊசி போடும்போதே தடுத்துருக்கணும். வீட்டுக்காரர் வந்து அன்னைக்கு பரிசு வாங்கிட்டு வந்துட்டாரு, பணம் வாங்கிட்டு வந்துட்டாரு, பைக் வாங்கிட்டு வந்தாரு, பெருமையா இருக்கு. டிவி வாங்கிட்டு வந்துட்டாரு, மிக்சி வாங்கிட்டு வந்துட்டாரு, ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வந்துட்டாரு. பரிசு வாங்கும் போது வீட்டில் குமிக்கும் போது சந்தோஷமா இருக்கு. கடைசியில் அவன் இறந்தப்ப ஓன்னு அழுகுறாங்க. எதுக்கு அழுகுற? முதலே தடுக்கணும். வருமுன் காப்போம். வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரிமுன் வைத்த ஒரு கேடு. அதாவது பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி, வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி அணை கட்டணும். அப்புறம் அவனுக்கு ஒன்றும் செய்யாம வெள்ளம் உள்ள வந்துருச்சுன்னா வைக்க போறதுக்கு நெருப்புக்கு பக்கத்துல வைக்க போற வச்ச மாதிரி நீங்க முதலே தடுத்துருக்கணும். அப்புறம் எரிஞ்சு போச்சு, இறந்து போயிட்டாரு அப்படின்ட்டு அழுகுறாங்க. பார்த்தா இது என்ன ஆகுது? ஜிம்முக்கு போற எல்லா ஜிம்மு நடத்துறவங்களுக்கும் அது ஒரு கெட்ட பேர் ஆகுது. ஜிம்முல வந்து சில இன்ஸ்ட்ரக்டர்ஸு, சில ஓனர்ஸு அதை எம்பசைஸ் பண்றாங்க. அதன் விளைவு தான் பாருங்க இந்த மாதிரி அகால மரணம். இந்த மரணத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்றாங்க. நாங்க சொல்றோம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த நம்ம இதுலேயே நான் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. பிரபு, விபி பிரபுன்றவருடைய ஜென்டில்மேன்ற புத்தகத்துல ஆரோக்கியமா மெடலான்ற ஒரு டாபிக்லேயே நான் எழுதியிருக்கேன். நான் 3 பக்கத்துக்கு எழுதியிருக்கேன். இந்த ஸ்டெராய்டு என்னென்ன செய்யுது அப்படின்னு பாருங்க. இந்த ஸ்டெராய்டு எடுக்கிறவன் முதல்ல அது இந்த ஸ்டெராய்டு வந்து பாருங்க, உலகம் பூரா கிடைக்குது. இன்னைக்கு உலகத்துல எல்லா இடங்களையும் கிடைக்குது. எந்த இடத்துல என்ன தண்ணி கிடைக்குதோ, அரிசி பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, இந்த ஸ்டெராய்டு கிடைக்குது. ரெண்டாவது, எல்லா பாடி பில்டரும் பாருங்க ஸ்டெராய்டை பேக்கில் வச்சிருக்கான். அவன் பேக்கில் கொண்டு போறான் பாருங்க, அவனுடைய எல்லா திங்ஸும் கொண்டு போகும்போது ஸ்டெராய்டு 10 பாட்டில் இருக்கு. அதை போலீஸ் பிடிச்சாலே போதும். உலகம் எங்கும் எந்த போலீஸும் யாரையும் பிடிக்கவே கிடையாது. எல்லா பாடி பில்டரும் கையில வச்சிருக்கான். வித்தவுட் பிரிஸ்கிரிப்ஷனு இந்த மெடிசனை போய் இவங்க வாங்குறாங்க. எந்த மெடிக்கல் ஷாப்லையும் வந்து பிரிஸ்கிரிப்ஷனே கிடையாது. எந்த டாக்டருமே இதை எழுதி கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்டெராய்டு எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. டாக்டர்ஸ் இதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, இதை கண்டுபிடிக்கப்பட்டதே இது வந்து ஒரு கார்போ காம்ப்ளெக்ஸ். இது எதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்ப வந்து ஒருத்தர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கான் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுக்கு வந்து தீக்காயம் ஆயிருச்சு. அந்த பெண்ணை வந்து தீக்காயத்துல இருந்து தன் உடம்பை காப்பாத்தினாதான் அந்த பெண்ணுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும், ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம், ஒரு கல்யாணம் முடிக்கலாம். அப்போ அந்த பொண்ணை சீக்கிரம் குணப்படுத்துறதுக்கு இந்த ஸ்டெராய்டு ஊசி போடுறாங்க. சில பேர் கை கால் உடஞ்சிருது, அப்போ அவன் வேலைக்கு போகணும், நடக்கணும், நடந்தா தான் அவன் வேலைக்கு போய் குடும்ப குட்டியை காப்பாற்ற முடியும். அப்போ அவன் கை காலை வந்து குணப்படுத்துறதுக்காக, அந்த எலும்புகள் ஜாயின்ஸ் எல்லாம் சேர்றதுக்காக இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க. சில குழந்தைகளுக்கு உயிர் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போடுறாங்க. சில பெண்களுக்கு கல்யாணம் முடியணும், ஹைட் இல்லாமல் இருக்கு அப்படின்னா காலு கீழே கெண்டை காலில் வந்து அந்த காலு கீழே ஆங்கிள் லேசாக ஒரு சர்ஜரி பண்ணி இந்த ஸ்டெராய்டை ஏற்றினா ஒரு இன்ச்சு வளர்ந்துருவாருன்றாங்க.
இப்படி பலவித நல்ல காரியங்களுக்கு இந்த ஸ்டெராய்டை வந்து டாக்டர்ஸ் யூஸ் பண்றாங்க. சில டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க, சார் நாளைக்கே நான் வேலைக்கு போகணும், அவசரமா நான் பாம்பே டூருக்கு போகணும், பாம்பேல ஒரு மீட்டிங் இருக்கு, கான்ஃபரன்ஸ் இருக்கு, எனக்கு இன்னைக்கு ஃபீவரிஸா இருக்கு, இன்னைக்கு இந்த மாதிரியா இருக்கு அப்படின்னும் போது அவங்க ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷனை ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஸ்டெராய்டு டேப்லெட்ஸை ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதை சாப்பிட்ட உடனே இப்போ நம்மளுக்கு உடனே ஹீல் ஆயிருது. இப்போ நம்ம ஒரு மீட்டிங் போகிறோம், ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போகிறோம், அங்கே வந்து நோய் இல்லாமல் உட்காந்து அட்டன் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம். இதெல்லாம் நல்ல காரியங்களுக்காக டாக்டர்ஸ் எடுக்கிறாங்க. அதே ஒரு சில டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு, நம்ம ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் போட்டால் சீக்கிரம் குணமாயிரும், குணமாயிட்டா மக்கள் எல்லாம் நம்மகிட்ட வருவாங்க, தேடி வருவாங்க அப்படின்றாங்க. அதை மற்ற டாக்டர்கிட்ட போய் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிச்சா அவங்க பார்க்குறாங்க, ஐயோ இதெல்லாம் தப்பு, இதில் பூரா ஸ்டெராய்டு கலந்துருக்கு, ஸ்டெராய்டு உள்ள மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. ஒரு சிலருடைய உடலுக்கு வந்து ஸ்டெராய்டு ஒத்துக்கிறாது. இப்போ நீங்கள் வந்து பாருங்க, ஆல்கஹால் சாப்பிட்றவங்க ஒரு சிலர் விடிய விடிய ஆல்கஹால் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒத்துக்கிறோம், தண்ணி மாதிரி குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு வந்து இந்த வாதம் பித்தம் இந்த மாதிரி உடம்பு இருக்கணும், இங்கே பித்த உடம்பு குடிச்ச உடனே குப்புன்னு ஏறிடும். வாமிட்டு எடுப்பேன், குனிஞ்சுக்கிட்டு கிடப்பேன், குளிந்துக்கிட்டு கிடப்பேன், வண்டியை ஓட்டிட்டு போனால் கீழே விழுந்து கிடப்பேன், அதெல்லாம் தாங்கவே முடியாது. ஆனால் அவனை போதையை அடக்க முடியாமல் அதை திரும்ப திரும்ப போய் குடிக்கிறது அந்த வாத பித்த உடம்புக்காரங்க. அது மாதிரி இந்த ஸ்டெராய்டு எந்த உடம்புக்கு, எப்படிப்பட்ட உடம்புக்கு, என்ன பாடி வெயிட்டு, என்ன ஹைட்டு, இவருக்கு என்ன காம்ப்ளிகேஷன்ஸு, இதெல்லாம் கரெக்டாக ஸ்டடி பண்ணி டாக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஸ்டெராய்டை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல வந்து இங்கே இதை வந்து எங்கே யூஸ் பண்ணாங்கன்னா ரஷ்யாவில் யூஸ் பண்ணாங்க. ரஷ்யாவில் வந்து வெயிட் லிஃப்டர்ஸும் பாக்ஸர்ஸும் யூஸ் பண்ணாங்க. ரஷ்யன்ஸ் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க போட்டிகளில் பூரா ஆரம்பத்தில் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு அமெரிக்கன்ஸ் போய் அவங்க பக்கத்தில் உட்காந்து என்ன ராஜா செய்றீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க மண்டவாளம் தண்டவாளம்லாம் தெரியுது, பேக்குல இருந்து எடுக்கிறாங்க. இந்த ஊசி தான், இதை போட்டோம்னா இது போட்டோம்னா நீங்கள் நல்லா பவர் வந்துடும், நீங்கள் நல்லா செய்யலாம் அப்படின்னும் போது இந்த ஸ்டெராய்டு பழக்கம் வந்து அமெரிக்காவுக்கு பரவி, அமெரிக்காக்காரன் தான் உலக அளவில் வியாபார யுக்தி படைச்சவன் தானே, ஃபுல்லாக சப்ளை போ எல்லாரும் போட்டுக்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து பேக்கரியில் பப்ஸு கேக் விற்கிது பாருங்க, அது மாதிரி சுட சுட சூடான பப்ஸு மாதிரி வந்துருச்சு. யார் வேணாலும் வாங்கிக்க, எவன் வேணாலும் போட்டுக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் போட்டியில் ஒரு ஸ்டேட் போட்டியில் 5 கிலோ வரவன் வந்து ஸ்டெராய்டு எடுக்காமல் வர முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நேச்சுரல் பாடி பில்டிங்க்கே வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. அதன் விளைவு தான் இந்த மாதிரி மரணம். இதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்டெராய்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா, இந்த ஸ்டெராய்டு வந்து என்னன்னா, ஒரு ஷூவை வந்து பாலிஷ் பண்றோம்ல, ஷூவை வந்து பாலிஷ் பண்ணோம்னா இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு வைங்க, பல பல பலன்னு இருக்கும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். அது மாதிரி தான் இந்த ஸ்டெராய்டு அந்த காம்படிஷன் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஷூ வந்து சைனிங் போயிரும்ல, அது மாதிரி தான் ஸ்டெராய்டு அதோட வேலையை முடிச்சுக்கிறோம். அப்புறம் ஓன் ஆயிடுவோம், அப்போ அந்த பளபளப்பு போயிடும். ஆனால் அதே ஸ்டெராய்டு வந்து 7 அங்குல ஷூவை 9 அங்குலமாக மாற்ற முடியாது, நீளமாக்க முடியாது.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அந்த ஸ்டெராய்டை 5 அங்குலம் உள்ள ஸ்டெராய்டை 8 அங்குலமாக உள்ள அந்த கத்தியை, ஒரு 5 அங்குலம் உள்ள கத்தியை 8 அங்குலமாக மாற்ற முடியாது ஸ்டெராய்டால. பல பல பலன்னு ஆக்கி காட்டும், பல பலன்னு இருக்கும். அது மாதிரி தான் இந்த பையங்க எல்லாமே. பாடி பில்டிங்கில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒரு போட்டியில் இருப்பாங்க, இன்னொரு போட்டியில் பார்த்தா போட்டிக்கு வர மாட்டாங்க. என்னப்பா அப்படின்னு, உடம்பு சம்பளம் சார், வீட்டில் பிரச்சனை சார் அப்படிம்பாங்க. பார்த்தா போட்டியை ரோட்டில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்போ உள்ள கூட வர முடியாது. அவ்வளோ பயம், ரொம்ப பரிதாபமான நிலைமைக்கு. அப்படி நிறைய பேரை சொல்ல முடியும், சொன்னால் வருத்தப்படுவாங்க. இது என்னன்னா, இந்த ஸ்டெராய்டு விற்கிறாங்க பாருங்க. அவன் இந்த விற்கிறவன், நான் என்ன சொல்றேன், உன் மகனுக்கு விப்பியா, உன் மகளுக்கு விப்பியா, உன் குடும்பத்தில் உள்ள விப்பியா? எந்த ஒரு கோச்சோ எந்த ஒரு மேனேஜரோ உன் மகனுக்கு உன் மகளுக்கு கொடுப்பியா? உன் மகனுக்கு மகளுக்கு வந்து நீ வந்து பைபிளில் கேட்குறேன், அவன் வந்து நீ வந்து பாலை கேட்டா விஷத்தை கொடுப்பியா, மீனை கேட்டா பாம்பை கொடுப்பியா? மீன் கேட்குறியா, என் மகன் மீன் கேட்குறியா, இந்தடா பாம்பு சாப்பிட்றா, இதான்டா மீனுன்னு கொடுப்போமா நம்ம? என் மகனுக்குன்னு ஸ்பெஷலாக மீன் வாங்கிட்டு வந்தேன், அதை பொரிச்சு கொடுங்கன்னு. அது மாதிரி அவன் மகனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டான், அடுத்த ஆளுக்கு விற்கிறான். இதெல்லாம் என்ன சமுதாயம் பெரிய மோசமான விளைவு. போலீஸ் வந்து இதை நடவடிக்கையே எடுக்கலை. ஆனால் எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் வந்து எல்லா போட்டிகள்லையும் வந்து கை கொடுத்துட்டு, பரிசு வாங்கினவனுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவன் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பின்னாடி நடக்கிற விஷயங்கள் ரொம்ப அசிங்கம். பூரா போட்டுட்டு இதில் என்னென்ன அந்த ஸ்டெராய்டு எடுக்கிறவங்க, நல்லா சொல்கிறேன் நான், ஒரு மூளை கிடையாது, அறிவே கிடையாதுங்க. பாடி பில்டிங்னா என்னன்னு கேளுங்க, ஹெல்த்னா என்னன்னு கேளுங்க, பைசப்ஸ்னா என்னன்னு கேளுங்க, மசல்னா என்னன்னு கேளுங்க, அவங்களால சொல்லவே முடியாது. நீ வரைய வா, உனக்கு நான் ஸ்டெராய்டு போட்டு விடுறேன், உன் உடம்பை ஏற்றி விடுறேன், டெவலப் பண்ணி விடுறேன், நான் உன்னை வந்து mister Madurai, mister Tamil Nadu, mister India வாங்குறேன்றாங்க. ஆனால் பின்னாடி ஏதாவது காம்ப்ளிகேஷன் வந்துச்சுன்னு வைங்க, தம்பா அப்பா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்றாங்க. இப்போ நாங்களாம் ஒரு இடத்துல இப்போ ஜிம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ நிறைய பேர் இதை கேட்குறாங்க, சொல்கிறாங்க, என்ன சார் நேற்று ஒருத்தன் செத்து போயிட்டான் நம்ம காசிமேட்டில் அப்படின்னு. ஆமாம், என் ஒய்ஃப் அழுதுகிட்டு இருக்கு, அப்புறம் அழுகத்தானே வேண்டியது வரும், வேற வழி என்ன? நோ அதர் வே நோ அதர் கோ. பரிசு வாங்கும்போது அவன் வந்து சந்தோஷமா இருக்கும்போது அதை எச்சரிக்கணும், கண்டிக்கணும். கண்டிக்காம விட்டுட்டாங்க. விளைவு என்ன ஆகுது? இந்த ஸ்டெராய்டு என்ன சைடு எஃபெக்ட் செய்யுதுன்னா, முதல்ல ஸ்டெராய்டு தலையிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. தலையிலேருந்து நான் சொல்றேன், பால் கெட்டட் ஆகுது, முடி உதிருதுங்க. என் ஜிம்ல ஒரு பையன்லாம் ஸ்டெராய்டு எடுத்தேன், அவனுக்கு அப்படியே மண்டை பூரா வழுக்க மண்டையாயிருச்சு. அக்ரஸிவ் ஆகுது மூஞ்செல்லாம். அழகான முகம் வந்து முரட்டுத்தனமா இருக்கு மூஞ்சு. அந்த பருவு, அந்த இது வாட்டுன்றாங்க, அது மாதிரி தழும்பு மாதிரிலாம் முகத்துல உண்டாகுது. அது அக்ரஸிவ் முரச்ச மாதிரி இருக்கான், குரோதமா இருக்க மாதிரி இருக்கான். ரெண்டாவது இந்த நிப்பில வந்து என்ன பண்ணுது, ஹேங்கிங் நிப்பிள், பிச் டிச்சுன்றாங்க, பிச் டிச். அதை வந்து கைனோகமேசியால வந்து நம்ம ஜிஹெச்ல எல்லாம் போனால் அதை சர்ஜரி பண்ணி பண்ணி விட்டுறலாம், ஓகே பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஹார்ட்டை பாதிக்குது, லங்ஸை பாதிக்குது, ஹார்ட்டை லங்ஸை பாதிக்குது. நீங்கள் ஹெல்த்தில் என்னென்ன முக்கியம், நாங்கள் அதிகமாக எம்பசைஸ் பண்ணுறது ஹார்ட்டை பாதிக்கக்கூடாது, லங்ஸை பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரியான எந்த விதமான உணவையுமே உடற்பயிற்சியுமே நீங்கள் செய்யாதீங்க அப்படின்றோம். ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு, மசல் நெக்ஸ்ட்டு, ரைட்டு. ரெண்டாவது இந்த ஹார்ட்டு ஹெல்த்து, ஹார்ட்டு லங்ஸை பாதிக்குது. அடுத்து கிட்னி லிவரை பாதிக்குது. நீங்கள் இப்போ இந்த இறந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அவனுக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃபு, கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னே சொன்னார். கால் வலிக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவர் காலுக்கு ரத்தம் போகல. அவர் காலுக்கு ரத்தம் போகலைன்னா என்ன அர்த்தம்? கிட்னி அவருக்கு ஒர்க் பண்ணலை. கிட்னி ஒர்க் பண்ணலைன்னா காலுக்கு ரத்தம் போகாது, கால் வந்து வீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய பேர் பாருங்க, இந்த மாதிரி உடம்புல வந்து நீர்ச்சத்து வெளியே போகாதவங்க, இந்த அவங்களுக்கு காலெல்லாம் உடம்பெல்லாம் அப்படியே காலிலேருந்து பாதத்துலேருந்து அப்படியே வீங்கும் உடம்பு. அப்போ அதுக்கு வந்து டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, டயரட்டிக்ஸ் லேசிக்ஸ்னு ஒரு டேப்லெட் இருக்குது. அந்த லேசிக்ஸ்னு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. அதை வந்து அவங்க டெய்லி சாப்பிடணும். அதை பகலில் சாப்பிட்டாங்கன்னா யூரின் வந்துடும், இதாக ராத்திரி சாப்பிட்டாங்கன்னா ராத்திரி தூங்குனதுக்கப்புறம் யூரின் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த லேசிக்ஸ் டேப்லெட்ஸ் எல்லாம் நிறைய பேர் போடுறாங்க. பாடி பில்டிங்கில் அல்பர்ட் பெக்கிள்ஸ்ன்றவர் முதல்ல, அல்பர்ட் பெக்கிள்ஸு 55 வயசுல மிஸ்டர் ஒலிம்பியாவில் செகண்ட் வாங்கினார் லீக் அன்னைக்கு. அடுத்து ஒரு ageless body builder champion, Barbados, London இங்கிலாந்துக்காரு. அந்த அல்பர்ட் பெக்கிள்ஸ் தான் முத முத என்ன பண்ணாரு, அரேபியன்ஸ்ல இருந்து நான் அந்த லேசிக்ஸை வாங்கினேன், இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த அரேபியன்லேருந்து வாங்கின அந்த அல்பர்ட் பெக்கிள்ஸ் வாங்கின அந்த லேசிக்ஸை அன்லிமிட்டடா இப்போ வந்து உடம்புல நீர்ச்சத்தை வந்து போக்கணும்னா ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை டாக்டர்ஸ் தான் அந்த நாலேஜ் தெரியும், நம்மளாம் எடுக்க முடியாது. டாக்டர்ஸ் நாலேஜ் இல்லாமல் எடுக்க முடியாது. இப்போ ஸ்டெராய்டு எடுக்கிற பையன்லாம் காம்படிஷனுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி இந்த லேசிக்ஸ் டேப்லெட் டயோரட்டிக்ஸை வந்து இவங்க எடுக்கிறாங்க. எடுத்து உடம்புல உள்ள நீர்ச்சத்தெல்லாம் வெளியே போன உடனே அவங்களுடைய வாஸ்குலாரிட்டி வந்து பயங்கரமாக மஸ்குலர் ஆகுது, வெயின்லாம் வெளியே வருது. அப்படி வெளியே வெயின் வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஏ பெரிய சாம்பியன்றாவன் அப்படின்னா உடம்புல உள்ள நீர் பூரா வெளியே போகுது. அப்போ என்ன ஆகுது, இவங்க இந்த லேசிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு உடம்புல உள்ள இயற்கையான நீர்ச்சத்தெல்லாம் போன உடனே ஸ்டாப், ரைட். இந்த லேசிக்ஸ் எடுத்த உடனே உடம்புல உள்ள நீர்ச்சத்தெல்லாம் வெளியே போயிடுது. நீர்ச்சத்தை போன உடனே இவங்க வந்து நல்லா ரொம்ப டீஹைட்ரேட்டட் ஆகுறாங்க. அப்போ வந்து நல்லா ஃபஸ்ட்டு வாங்குறாங்க. ஆனால் அப்படி ஃபஸ்ட்டு வாங்கினா அது விளைவு என்ன, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கிட்னி லிவர் பாதிக்கப்படுது. இதுக்காகத்தான் இந்த லேசிக்ஸ் டேப்லெட் கொடுக்குறாங்க. இந்த கால் வீக்கமாகுது. இந்த பையன் செத்தான் பாருங்க, இவனுக்கு வந்து காலில் வீக்கமாகிட்டே இருக்கு, கால் வலிக்குதே வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த பொண்ணு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. அப்படின்னா என்ன, இவனுடைய கிட்னி பாதிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஸ்டெராய்டு எடுத்த உடனே கிட்னி பாதிக்குது. கிட்னி பாதிக்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும்னா, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகும். யூரின் வந்து நல்லா இப்போ ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை போயிட்டு இருந்தது, அப்படியே கம்மியாகும். அப்புறம் யூரின் போகவே போகாது. அப்போ யூரின் போகும்போது கடுக்கும், யூரின் போகும்போது எரிச்சல் ஆகும். சரி இப்படிலாம் இல்லை, யூரின்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னா கால் வீங்கும்.
கால் கடுக்கும், காலில் வந்து கருப்பாகும். இப்போ பாரதி ராஜா இறந்தார்ல, பாரதி ராஜாவோட மகன் இறக்கும்போது போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. சுகர் அந்த பையனுக்கு. அதோட அந்த பையனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ அந்த ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆனப்ப அவன் ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான். அந்த மனோஜ்ன்ற பையன் படம் டைரக்ட் பண்ணும்போது அந்த படத்தோட ஹீரோயினே யாரோ சொல்கிறாங்க, சார் உங்கள் கால் ரெண்டுமே ரொம்ப கருப்பாக இருக்கு, அதை நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, படத்தை அப்புறம் பார்த்துக்கலாம்னு. இல்லைம்மா, எனக்கு இப்போ தான் ஒரு படமே வாய்ப்பே வந்துச்சு, நான் எங்கள் அப்பா மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன், ஒன்றுமே கிடைக்கல, இந்த கிடைச்ச வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி அவன் பயன்படுத்திட்டான். கிட்னியை பாதிச்சுக்கிட்டே இருக்கு, கால் கருப்பாயிருச்சு, கால் வீங்கிருச்சு, அதான் மரணம். அதான் இப்போ இந்த பையனுக்கு கிட்னி போயிருச்சுங்க. நல்ல உடம்பு இருக்கு, கிட்னி போயிருச்சுன்னா உள் உறுப்புகள் பண்ண நல்லா இருக்கேன், மூளை இல்லாமல் மூளை கட்டத்தனமா ஏதாவது உளருனா அப்படி இருக்க முடியாதுல்ல, அறிவுபூர்வமாக இருக்கணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதை பார்க்குற பார்வையாளர்கள், உங்களுக்கு கிட்னி லிவர் பாதிக்கப்பட்டுரும், உங்களுடைய இன்டெஸ்டைன்ஸ்லாம் பாதிக்கப்பட்டுரும், உங்களுடைய டெஸ்டிகிள்ஸ் வந்து சுருங்கிடும், ஆண் உறுப்பு வந்து பெருசாக இருக்காது, நீங்கள் குடும்ப உறவுல ஈடுபட முடியாது, ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அக்ரஸிவ் மனப்பான்மை ஆகும். யாரையும் அடிச்சு கொலை பண்ணுன்ற மாதிரி ஒரு தாட்ஸ் வந்துடும். சில நேரங்களில் அவங்களுக்கு இம்பீரியாரிட்டி தாட்ஸ் வரும், இம்பீரியாரிட்டி ஃபீலிங்ஸ். இம்பீரியாரிட்டினா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஆயிரும், பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும், தற்கொலை எண்ணங்கள்லாம் வந்துடும். இதெல்லாம் வந்து மைண்டை வந்து இம்பேலன்ஸ் ஆக்கிரும். வலிமையானவனை கூட வலிமை இல்லாதவனை ஆக்கிரும். சமுதாயத்தில் நம்மளுக்கு நடக்கிற பிரச்சனைகள்ல நீங்கள் எவ்வளோ பெரிய வலிமையானவனாக இருந்தால் கூட ஒரு சில பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது நம்ம வலிமை குறைஞ்சவன் ஆயிருவோம், ஐயோன்னு பயந்துருவோம். யாராவது ஒரு சிலர் ஆறுதல் சொல்லுவாங்க, பயப்படாதயா ஏரியா, என்னன்னு பேசிக்கிறோம்யா, 1 லட்சம் தானையா கொடுப்போம்யா, போலீஸ் தானையா பார்ப்போம்யா அப்படின்னு அவங்க ஆறுதல் சொல்லும்போது நம்மளுக்கே தைரியம் வரும். புரியுதா உங்களுக்கு? அப்ப மன வீக்கா இருக்கிறவனுக்கு ரொம்ப சடுதியில போயிடும். அதான் அவன் வந்து மன பயத்திலேயே இருக்கிறது, மன பயத்துல இருக்க நான் இறந்துருவேன்றது, நான் தற்கொலை பண்ணிக்கிறவேன்றது, இதெல்லாம் வந்து மைண்ட் இம்பேலன்ஸ் ஆகுறது. இது எல்லாமே காரணம் வந்து இந்த ஸ்டெராய்டு எடுக்கிறதுனால தான். அதனால பார்வையாளர்களே, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து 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 சொல்கிறேன், ஸ்டெராய்டே எடுக்காதீங்க, நேச்சுரலாகவே சாப்பிடுங்க, நல்லா நேச்சுரலாக. நானும் 1997 98களெல்லாம் என்னுடைய பைசப்ஸ் வந்து 18.75, 18.5க்கும் 18.75க்கு இருந்துச்சு நடுவில். 18.75லாம் பார்த்துக்குங்க. அந்த ஸ்டீவ் ரிவிஸ் அவங்க வச்சிருந்தப்ப அந்த டைம் மசல் நேச்சுரலாகவே ஏற்றுனதாங்க. இப்போ கூட செஞ்சிட முடியும். எதுக்கு எல்லாத்தையும் போய் சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்ட்டு இப்பெல்லாம் அதை வேணான்னுக்கிட்டு இருக்கோம். உடம்ப மெயின்டைன் பண்ணால் போதும், நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தா போதும் அப்படின்றதுனால தான் இப்போ எல்லாம் இது பண்ணுறேன். அதான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், health first, muscle next. Shortcut will cut short your life span. ஆரோக்கியம் குறுக்கு வழியில் நீங்கள் போனீங்கன்னா அவங்க அது உங்கள் ஆயிலேயே குறுக்கி விடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது இந்த படத்தை காமிக்கிறேன், இந்த ஃபோட்டோஸை நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன் இதில் யார் யார் இறந்தாங்கன்றதை சொல்கிறேன்.
சானி ஸ்மித்னு இவன் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் சமோவன். என் கூட நான் லண்டனில் ஒன் இயர் இருக்கும்போது நியூசிலாந்து சமோவன்னு ஒரு குரூப் படித்தாங்க. நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அவங்க ஒரு வித்தியாசமானவங்க, ஒரு மலை பிரதேசத்தை சேர்ந்தவங்க மாதிரி இருப்பாங்க. இவர் முகத்தை பாருங்களேன், ஆஸ்திரேலியன் மாதிரி இருக்க மாட்டார். ஆஸ்திரேலியன் சமோவன். ஒரு ரெண்டு பனைமரத்துக்கு நடுவில் ஒரு படம் ஃபோட்டோ எடுத்துருப்பார். ரொம்ப ஒரு டைம்ல ரொம்ப ஃபேமஸ் இந்த ஆஸ்திரேலியன் சமோவன் சானி ஸ்மித்து இறந்து போயிட்டாரு. உங்களுக்கு தெரியும், நாசரு டோனி கோல்மனோட வந்து நெருங்கி டஃப்பு கொடுத்தாரு. பெரிய சைஸு, மெகா சைஸு நாசர். அவரும் இறந்து போயிட்டாரு. போச்சு, அவருக்கும் போச்சு. இது ஆண்ட்ரஸ் முன்சர். இவர் வந்து கிட்டக்க வச்சிடு, சும்மா கிட்டக்க கொண்டா. ஆண்ட்ரூஸ் முன்சர் இவன் வந்து வேலைக்கு போன இடத்துல டெய்லி சாயங்காலம் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது சத்தம் கேட்டுக்கிறதுக்கே இருக்கு, டங்கு டங்கு டங்குன்னு. என்னன்னு பார்க்குறாரு. உள்ள போனால் ஒரு ஜிம்மு. ஜிம்மை பார்த்தா அந்த மாஸ்டர் கூப்பிடுறாரு, வாங்க ஜிம்மு தான் பாருங்க அப்படின்னு. ஜிம்மை பார்த்த உடனே அன்னையிலேருந்து நம்மளும் உடம்பு ஏற்றணும், அருணாள் மாதிரி ஏற்றணும், நம்ம ஊருக்கார மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி ஆஸ்திரியாலேருந்து அமெரிக்காலாம் வந்து ஸ்டெராய்டாக எடுத்து அதிகமான உடம்புல உள்ள நீர்ச்சத்தெல்லாம் வெளியே போயிடுச்சு. என்னது இந்த இதுதான் லேசிக்ஸு டையூரெட்டிக்ஸ் எடுத்து கம்ப்ளீட்டாக வாஸ்குலாரிட்டி பயங்கர மஸ்குலர் ஆனார். பயங்கர பாடி பில்டிங்கில் ஆண்ட்ரூஸ் முன்சர் மாதிரி ஒரு மஸ்குலர் யாருக்குமே வந்திருக்காது. அப்படியே வாஸ்குலாரிட்டி தெரிச்சு போயிருச்சு. வாஸ்குலாரிட்டினா அந்த ஸ்கின்னுக்கு வெளியே அந்த ரத்த நாளங்கள் இருக்கு பாருங்க, பொட்டச்சு தெரியுது. அதுக்கு என்ன காரணம்னா ஸ்கின் நம்ம தோல் வந்து ரொம்ப சாஃப்டா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வாஸ்குலாரிட்டி வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்கும். அதனால இவர் இறந்து போனாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சர்ஜரி பண்ணி போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி தான் இது பண்ணாங்க. இவர் வந்து இவர் முகமது பனாசிசான்னு சொல்லிட்டு முகமது பெரிய பாடி பில்டருங்க, ஒலிம்பியாலெல்லாம் வந்துட்டாருங்க. இந்த night of the champion 1989 ஒலிம்பியாவில் ஃபிஃப்த்து வாங்கியிருக்காரு. 87ல் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கியிருக்காரு பாருங்க. மிகச்சிறந்த ஆணழகன். அல்ஜீரியாலேருந்து வந்தார். ரொம்ப அழகான ஒரு முகமது பனாசிசா, ஷார்ட்டு 5'5" அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருப்பார். இவர் தான் முத முத பாடி பில்டிங்ல இறந்ததுங்க. முத இறந்தது முகமது பனாசிசா 1990 அந்த 91களில் இறந்தார். இந்த ஸ்டெராய்டுன்னே மேலே போட்டிருக்கு பாருங்க. அதுதான் ஸ்டெராய்டை பூரா வச்சிருக்க பூரா இந்த மாதிரி தான் ஆனேன். இவர் தான் முத இறந்தது. இது அடுத்து இந்த பாருங்க, ஃப்ளெக்ஸ் வீலர் பாருங்க. ஃப்ளெக்ஸ் வீலரு மிகச்சிறந்த ஆணழகன். அதாவது நல்லா க்ளோஸ் அப் எடு, நல்லா இந்த இதை எடு, எடு. இந்த ஃப்ளெக்ஸ் வீலர் பாருங்க. பாடி பில்டிங்கில் என்ன இந்த ஃப்ளெக்ஸ் வீலர்கிட்ட ஒரு பியூட்டி அப்படின்னா, இந்த ஃப்ளெக்ஸ் வீலர் வந்து ப்ரொபோர்ஷன் நம்ம பாடி பில்டிங்ல சொல்றோம். ப்ரொபோர்ஷன்னா அப்பர் பாடியும் லோவர் பாடியும் சமச்சீரா இருக்கணும். மேலேருந்து கீழே வரைக்கும் சமச்சீரா இருக்கணும், சமமா இருக்கணும். அப்படி எந்த பாடி பில்டருக்குமே கிடையாது. பாடி பில்டிங்ல ஒரே ஒருத்தர் ஸ்டீவ் ரீவ்ஸ்னு இருந்தார். முதல் மிஸ்டர் யூனிவர்ஸ் 1950ல செகண்ட் வாங்கின, செகண்ட் ரெண்டாவது தடவையா மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினாரு. முதல்ல ஜான் கால் கிரிமாக் வாங்கினாரு, ரெண்டாவது ஸ்டீவ் ரீவ்ஸ் வாங்கினாரு. அவருக்கு தான் ப்ரொபோஷனேட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளெக்ஸ் வீலருக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஃப்ளெக்ஸ் வீலரு, லீ லேபரடா, ஃப்ளெக்ஸ் வீலரு, லீ லேபரடா, பாப் பாரிஸ்னு மூணு பாடி பில்டருக்கு இருக்கு அப்படின்னாங்க. இதுல இந்த ஃப்ளெக்ஸ் வீலர் அசைக்காத, இந்த ஃப்ளெக்ஸ் வீலர் என்ன பண்ணாரு? ஸ்டெராய்டு அதிகமாக எடுத்து மரணத்தை நோக்கி போயிட்டார். ஒரு காம்படிஷன் அப்பெல்லாம் இவர் ஒரு லாட்ஜில் இருக்காரு, அப்படியே ஆள் சாகிற அளவுக்கு ஆயிட்டாரு. துணியை கொண்டு மூடி மூடி அந்த அந்த லாட்ஜுக்கு வெளியே வர துணியை முகத்துல துணியை மூடி ஸ்ட்ரெச்சரில் வச்சு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு கிட்னியும் போயிடுச்சு. கிட்னி இவருக்கு கொடுக்கணும், தானமாக கொடுக்கணும்னு இவருடைய மக பள்ளிக்கிட படிக்கிற பள்ளிக்கூடத்துல சொல்றாங்க. அப்ப இவர் டெய்லி போய் இந்த ஸ்கூல்ல போய் மகளை விடுறாருல, அந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குற டீச்சர் வந்து இவங்க சர்ச்சுக்கு வராங்க. இவங்க சர்ச்சில் சொல்றாங்க, ஃப்ளெக்ஸ் வீலரு நம்ம சர்ச்சுக்கு வர ஒரு மெம்பரு இந்த மாதிரி இது இது கிட்னி போனதுனால ரொம்ப கஷ்டப்படுறாரு, மரணத்துல இருக்காரு, அதனால யாராவது ஒருத்தர் அவருக்கு கிட்னி கொடுத்து உதவுங்கன்னும் போது இவங்க மகளுடைய டீச்சர் வந்து அவங்க ஒரு கிட்னியை தானம் கொடுத்து இவரை வந்து காப்பாத்துனாங்க. ரைட்டா? எப்படி பாருங்க, வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு கிட்னி எடுத்துக்கிட்டாரு, எடுத்து வாங்கிக்கிட்டாரு, ஓசியில வாங்கிட்டு அடுத்து இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா காலை வெட்டிட்டாங்க. இந்த ரத்தம் நான் சொன்னேன் பாருங்க, இந்த ரத்தம் இந்த ஸ்டெராய்டு எடுத்ததுனால இதயத்துல இருந்து ரத்தம் கிட்னிக்கு போகாதனால, கால்களுக்கு போகாதனால கிட்னி பாதிக்குது. கிட்னி பாதிக்குது. ஸ்டெராய்டு எடுக்கிறதுனால கிட்னி பாதிக்குது. கிட்னி பாதிக்கிறதுனால கால்களுக்கு ரத்தம் போகாதனால காலை வெட்டி எடுத்துட்டாங்க. ஆம்புடேஷன். காலை வந்து செயற்கை கால் போடுங்க அப்படின்றாங்க. எவ்வளோ பரிதாபம் பாருங்க. க்ளோஸ்அப்ல எடுங்க. இந்த பாருங்க, மொட்டை போட்டிருக்கும் போதே முகத்துல ஒரு மரண கலை வந்திருக்கு பாருங்க, சவக்கலை. அதுதான் சவக்கலை. இவர் சான்றே அருமையான பாடி பில்டரு, ரொம்ப ப்ரொபோஷனேட்டா இருந்தார், ரொம்ப அழகான ஒரு ஆணழகன். இவர் வந்து 1989ல அர்னால்டு கிளாசிக் முத முத அர்னால்டு ஆரம்பிக்கிறார். பாடி பில்டிங்ல நான் வாங்கின டைட்டில் மாதிரி மற்றவங்களும் வாங்கணும்னு சொல்லி அவர் மிஸ்டர் ஒலிம்பியாவுக்கு அடுத்து அர்னால்டு கிளாசிக் நடத்தும் போது இவர் முதல் போட்டியில ஜெயிக்கிறார். ஜெயிச்ச உடனே டோப் டெஸ்ட்ல மாட்டிட்டு இவரை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ வந்து மைக் ஆஸ்லின்றவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார். இவர் தோத்துட்டாரு. இவர் அப்புறம் அடுத்த 1990ல வந்து திரும்ப வந்து அதே அர்னால்டு கிளாசிக்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்தார் சான்றே. இவர் ஒரு ஸ்டெராய்டு எடுத்தவர் தான். இவரை தான் மெயினாக சொல்லணும். இப்போ நீங்க பாடி பில்டிங்ல 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினவர். நிறைய படம் இருக்கு, சும்மா ரெண்டு சாம்பிளுக்கு ஒட்டி வச்சிருக்கேன். 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியாங்க இவர். எப்படின்னா 91 ரெண்டுல இருந்து 98, 7 வரைக்கும் 6 வருஷம், 92, 93, 94, 95, 96, 97, 6 வருஷம் டோரியன் யேட்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினாரு. அந்த 97ல இவர் வந்து 16வது பிளேஸ்ல இருந்தார். அதாவது 15க்கு மேல இருக்கிறவங்க யாருமே வந்து 16 தான். இவர் 98ல மிஸ்டர் ஒலிம்பியால ஃபர்ஸ்ட் வந்தாருங்க. எப்படி பாருங்க, 16வது இருந்தாரு, ஃபர்ஸ்ட் வந்தாரு. டோப்பு மெடிசின் எடுத்தாருங்க. எடுக்க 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 எடுக்க, எடுக்க எடுக்க இன்பம், இழுக்க இழுக்க இன்பம், இறுதியில் துன்பம்ன்றான் பாருங்க. அது மாதிரி நல்ல 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிட்டாரு. பயங்கரமா நாசர் மோதினாரு, இவர் ஃபிளெக்சிபிலர் மோதினாரு, சாண்ட்ரே மோதினாரு, குண்டர் ஸ்கிலியர் ஸ்கேம்ப் மோதினாரு, மார்க்கஸ் ரூல் மோதினாரு, பெரிய பெரிய மலைகள்லாம் மோதினாங்க. கடைசியில் ஜெய கட்லர்கிட்ட தோத்தாரு. இவர் கடைசியில் என்னாச்சுன்னா, வெயிட் அதிகமாக போட்டதுனால இவர் ஹிப்பில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்பை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இவர் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மணி நேரத்தில் ஒரு சீட்டில் ஒரு மணி நேரம் உட்கார முடியல. இவருக்குன்னே தனி சீட்டு சேர் வச்சு அதை உட்காந்துருக்காங்க. நோயாளி ஆகிட்டாருங்க. 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா, ஆனால் ஃபிசிக்கலி சேலஞ்சர் மாதிரி ஆகிட்டாரு. ஃபிசிக்கலி சேலஞ்சர் கூட ஒரு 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 ஏதாவது ஒரு நோய் வந்துடுது அவங்களுக்கு, அந்த போலியோ அட்டாக் மாதிரி வந்துடுது, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, அவங்களுக்கு தெரியாமலே ஒரு சம்பவம் நடந்து அவங்கள நோயை அப்படி ஃபிசிக்கலி சேலஞ்ச் ஆக்கிறது. இவங்கெல்லாம் தெரிஞ்சே மாட்டினாளுங்க. 8 டைம்ஸ் இப்போ மிஸ்டர் ஒலிம்பியா 8 டைம்ஸ்னு சொல்கிறாங்க. என்ன, what is use of having Mister Olympia 8 times? ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் கூட உட்கார முடியல. இப்போ இவர் போய் ஒரு ஜிம் நடத்தி சொல்லி கொடுத்தாருன்னு வைங்க, எவனா கேட்பானா, போயா நீலாம் ஒரு ஆள் அப்படின்னு. நீ ஜிம்முக்கு வர்றவன் எல்லாத்தையும் பார்க்குறான். ஜிம்மு நல்லா இருக்கா, மாஸ்டர் நல்லா இருக்காரா, எல்லா என்விரான்மெண்ட்டும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்லா இருந்தால் தான் இது பண்ணுறான். இதெல்லாம் ஒரு பேட் மாடல். அதனால தயவுசெய்து வேதனையோட தான் சொல்கிறேன் நான். திரும்ப திரும்ப இந்த மாதிரியான முன் உதாரணங்களை பார்த்துக்குங்க. ஸ்டெராய்டு எடுக்காதீங்க. நல்லா அதுக்கு மேலே நல்ல ஃபுட் எடுங்க, நல்ல ஃபுட்டு எடுங்க, எடுத்து நல்ல உடற்பயிற்சி செய்ய. நல்லா ஸ்டாப் முடிச்சுக்கிடுவோம்.
ஸ்டார்ட்.
ஆகவே இரும்பு தோழர்களே, உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மனசு ரொம்ப வேதனைப்பட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ 60 வயசு இருக்கேன் அப்படின்னா அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாரும் இருக்கணும். எனக்கு முன்னாடி எங்கள் ஆசிரியர்கள் இருந்தாருங்க. என்னுடைய ஆசிரியர் கனகராஜ் இப்போதான் 90 வயசுல இறந்தார். எனக்கெல்லாம் பாடி பில்டிங் எங்கள் ஆசிரியர் பக்கத்தில் சொல்லி கொடுத்தாரு. சுப்பிரமணிய ஐயான்னு சொல்லி மதுரையில் என்சைக்ளோபீடியா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோம். சுப்பிரமணிய ஐயா, சுப்பிரமணிய ஐயா, கனகராஜ் சார் ரெண்டு பேருமே யூனிவர்சிட்டிஸ். அவங்கெல்லாம் சர்வ கலாசாலை, என்சைக்ளோபீடியா, அவ்வளோ விஷயம் வச்சுருந்தவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கெல்லாம் 90, 100 வயசு நெருங்கி வாழ்ந்தாங்க. அதனால அவங்க எங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நேச்சுரல் பாடி பில்டிங்கே போங்க, குறுக்கு வழியை நாடாதீங்க. குறுக்கு வழி வந்து உங்கள் வாயிலேயே குறுக்கி விடும். மசலை பெருசுன்னு நினைக்காதீங்க. மசல் பெஸ்ட்டு கிடையாது. ஆரோக்கியம் தான் முதல்ல. ஆரோக்கியம் முதலில், அடுத்ததே தசைகள். நல்ல ஆரோக்கியமாக இருங்க, நல்ல அறிவாளியாக இருங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க, நல்லா ஃபிசிக்கை டெவலப் பண்ணுங்க, நல்லா காலேஜுக்கு போங்க, நல்லா படிங்க, நல்லா ஆங்கிலம் பேசுங்க, நல்லா உங்களுக்கு ஏற்ற வேலைகள் நான் சொல்லியிருந்தேன். பாடி பில்டிங்லேயே நீங்கள் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்து, ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் 10th plus 2 முடித்தவங்க, காலேஜ் முடித்தவங்க, ஸ்போர்ட்ஸு அந்த பாடி பில்டிங் கோர்ஸ் நீங்கள் முடிச்சீங்கன்னா நீங்கள் வந்து Singapore, Malaysia, Gulf countries, foreign, America வரைக்கும் எந்த ஜிம்முக்கும் ட்ரெயினராக போகலாம். நல்ல 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதனால் நல்ல வாய்ப்பை பயன்படுத்துங்க. தயவுசெய்து ஸ்டெராய்டு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் என்று இரும்பு தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. என்னென்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. வாட்ச் ஹவர்ஸாக பாருங்கள். Thank you, thank you.